அன்றியும் 6ஆம் வசனம், நாம் பலனற்றவர்களாய் இருந்த போது குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். அக்கிரமக்காரனான நமக்காக மரித்தார். எப்படி? நாம் பலனற்றவர்களாக இருந்த போது. சரிங்களா? நம்ம ரட்சிக்கப்படலை, தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தப்பவுமே இயேசு கிறிஸ்து நமக்காக, அக்கிரமக்காரரான நமக்காக மரித்தார். அப்படி சொல்லிட்டு நீதிமானுக்காக ஒருவன் மரிக்க மரிக்கிறது அரிது. நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறதே அரிதான். சரிங்களா? நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். சரிங்களா? நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். கையை தட்டி. நம்ம பாவியா இருக்கும்போதே தேவன் நம்ம மேல அன்பு கூர்ந்து நம்ம செய்த மீறுதல் நிமித்தம், பாவங்கள் நிமித்தம், அக்கிரமங்கள் நிமித்தம் நமக்காக தம்முடைய குமாரனை சிலுவையில் ஒப்பு கொடுத்தாராம். நம்மளுடைய தண்டனை அவர் மேலே சுமத்தி, நம்முடைய பழியை அவர் மேலே சுமத்தி, நம்முடைய பாவத்தை அவர் மேலே சுமத்தி நம்மளை விடுவிச்சாராம். எப்படி இருக்கும் பாருங்க. அப்படி தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினாராம். நம்ம மேலே அவர் அன்பாவே இருக்கிறாராம். அதான் அர்த்தம். நம்ம மேலே அவர் அன்பாவே இருக்கிறான்னு ப்ரூஃப் பண்றார். எத்தனை புரியும்? அதனால தான் சொன்னேன், அந்த அன்பு உங்களை வெட்கப்படுத்தாது. சொல்லுங்க. அப்போ வசனம் சொல்லுது, நாம் பாவியா இருக்கும்போதே இயேசு கிறிஸ்து நமக்காக மரிச்சாராம். பிதாவாகிய தேவன் நமக்காக அவரை மரிக்க ஒப்பு கொடுத்தாராம். சரிங்களா? ஓகே. அப்போ இப்படி நாம் அவருடைய ரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அடுத்த வசனம் சொல்றது 10, நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம்தாமே. கையை தட்டி. எத்தனை புரியுது? புரிஞ்சுட்டுங்களா? ரொம்ப சிம்பிள். நீங்க பாவியா இருக்கும்போதே ஏசப்பா உங்களுக்காக தான் சிலுவையில பலியானாரு, உங்களுக்காக தான் அடிக்கப்பட்டாரு, உங்களுக்காக தான் ஜீவனே கொடுத்தாரு. எப்போ? நீங்க பரிசுத்தவானா இருக்கும்போது இல்லை. இதுக்கு பேர் தான் கிருபைன்றேன். நீங்க பாவியா இருக்கும்போதே அவர் அடிக்கப்பட்டார். நீங்க அவருக்கு எதிரியா இருந்து அவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும்போதே சத்துருக்களா இருந்தப்போவுமே அவர் உங்க மேல அன்பு வச்சார், அக்கறை வச்சாரு, பாசம் வச்சார். அந்த அன்பை வேற வெளிப்படுத்துறார். உன் மேல எவ்வளோ உயிரா இருக்கிறான் பார் அப்படின்னு உங்க அக்கிரமத்தையும் மீறுதலையும் அவர் ஏற்றுக்கொண்டு உங்களுக்காக தன்னையை ஒப்பு கொடுத்தார். பிதாவாகிய தேவன் அப்படி தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். எப்போ? பாவியா இருக்கும்போது. அப்போ பவுல் சொல்றாரு, அப்படி பாவியா இருக்கும்போதே இப்படி செஞ்சாரு. நாம் சத்துருக்களா இருக்கிற தேவனுக்கு சொல்லுங்க, நான் தேவனுக்கு சத்துரு, எதிரியா இருந்தோமா? ஆமா, பிசாசுனுடைய அடியாள்கள் பார்த்துடலாம். ரெண்டுல ஒண்ணு. இன்னைக்கு நம்ம இருக்கணும், அவர் இருக்கணும், தேவனுக்கு விரோதமான சத்துருக்கள். சரிங்களா? அப்படி இருக்கும்போதே ஒரே போடு போட்டு தீட்டாம, போட்டு தள்ளாம, அவர் ஆமா அவருடைய அன்பை தான் வெளிப்படுத்தினார் பாருங்க. அப்படி நம்ம தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையிலேயே அந்த குமாரனுடைய மரணத்தினாலே அவரோடு ஒப்புரவாக்கப்பட்டோமானார். ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இங்க பாவியா இருந்து ரட்சிக்கப்பட்டதே பெரிய வாழ்க்கைங்க. நீங்க இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு வாழ்றதே வேற பயங்கரமான ஒரு நல்ல வாழ்க்கைன்றேன். ஆமென். ஆமா, இதே இப்போ நீங்க ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றீங்க. இப்போ எப்படி உங்களுக்கு நல்லது நடக்காம இருக்கும்? அப்பவே நல்லது நடந்துச்சு, அப்பவே உங்களுக்காக என் உயிரே தந்தார்னா அதான் வேதம் சொல்லுது. ஆமென். ஆம், வசனம் சொல்லுது பாருங்க. ரோமர் 8:32 வசனம் சொல்லுது பாருங்க. சொல்லுங்க, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர். எப்போ ஒப்பு கொடுத்தாருங்க? பரிசுத்தமாக வாழும்போது இல்லை, நாம் பாவியாக இருக்கும்போது. சொல்லுங்க, நான் பாவியாக இருக்கும்போது, நான் பாவியாக இருக்கும்போது. சொல்லுங்க, நான் பாவியாக இருக்கும்போது, தேவனுக்கு சத்துருவாக இருக்கும்போது, தேவனுக்கு எதிரியாக இருக்கும்போது, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு மோசமான வாழ்க்கை வாழும்போதே தேவன் என் மேலே அன்பு வச்சு என்னை தண்டிக்காம, என்னை அடிக்காம, என்னை கொல்லாம, அவருடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் எனக்காக அவரையே ஒப்பு கொடுத்தவர். எனக்காக சொல்லுங்க, எனக்காக ஏசப்பாவை ஒப்பு கொடுத்த தேவன் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் எனக்கு அருளாதிருப்பது எப்படி? சொல்லுங்க, நான் பாவியா இருக்கும்போதே எனக்காக ஏசப்பாவையே தந்தவர். நான் இன்னைக்கு நீதிமானா இருக்கிறேன். எனக்கான எல்லா நன்மையும் தருவது அதிக நிச்சயம். கரங்களை தட்டி ஆமேன். அதுதான் தெளிவா இருக்கணும்.